அண்ணே.
மா
ஏய் இருடா, ரம்பத்துக்கிட்ட என்னமோ இரும்ப சுரண்ட மாதிரி கேக்குதாடா. என்னடா தேப்பு கட்டையில பஞ்சரை தேய்ச்சது மாதிரி சரட்டுன்னு கேக்குதே.
இல்ல மச்சான், என் தங்க என் தங்கச்சி உங்களை என்னங்கன்னு அன்பா கூப்பிடுதுங்க.
மச்சான்னு சொல்ல சொல்லுங்க.
மச்சான்னு கூப்பிடுறா.
மச்சான்.
வேகத்தடையில சடன் பிரேக் அடிச்சது மாதிரி.
கருத்த மச்சான் கஞ்சத்தான எதுக்கு வச்சான்? செவத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தான்.
ஏன் அவன் ஹோட்டல்ல மாஸ்டரா இருந்தானா?
ஏன் மச்சான் அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறீங்க? ஏதாச்சும் பேசுங்க மச்சான்.
பாவான்பே பூஜை உண்டு. ஏய் போலீஸ் கேஸ் ஆகிறதுக்குள்ள எரிச்சிரு.
ஐயோ அது என் தங்கச்சிங்க.
ஏலே போஸ்ட்மார்ட்டம் பண்ற முட்டை மாதிரி இருக்கா வேணாடா.
ஐயோ இதாங்க என் தாய் மீனாட்சி.
ஏலே மீனாட்சியா மீன் பிடிக்கிற தூண்டி முள்ளாடா.
அண்ணே இவங்க யார் அண்ணே?
இவர் தாம்மா உன்னைய கட்டிக்க போற மாப்பிள்ள.
ஐயோ கல்யாணம் இப்ப வேணாம், நான் பத்திரகாளிக்கு பொங்க வைக்கணும்.
முத உங்க ரெண்டு பேத்தையும் இப்ப பொங்க வச்சிடுறேன். ஏலே
ஆ
காப்பு கட்டி விரதமா?
ஆ பேச்சியம்மனுக்கு விரதம் இருக்கேன்.
ஏய் ரொம்ப பண்ணினா கரண்டி எடுத்து கண்டாலும் ஒரு அடிதான். பொங்க பானை இங்க வச்சுட்டு மண்டவளத்தை மூடுத்தா எறும்பு முச்சிடாம.
அண்ணே பெரிய அவதாரி பேலா இருப்பேன் இருக்கேன் நான்.
தங்கச்சி
ஆ நசுக்குவீங்கடா அவதாரி பேலா, நசுக்க மாட்டேங்க.
நீங்க பேச்சியம்மன் கோயில பொங்க வைக்கும் போது நான் அடுப்பு தள்ளி விட்டு வரவா?
வேணாங்க, நான் நீங்க அடுப்பு தள்ளி விட்டா நீங்க விறகவே திணிக்க பாப்பீங்க. வேண்டாம் வேண்டாம், நான் சிலிண்டர்ல வச்சுக்கிறேன்.
ஐயனார் உரம் பொம்பளைய மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கத்தா. இதை பார்த்தா பொம்பளை மாதிரி இருக்கா இல்லை தண்ணியில மிதந்து வந்த நல்லாம்பு மாதிரி இருக்குவாரு. இது முகரைக்கு பொங்க வச்சுட்டாலும் ஆத்தா எட்டு ஊர் வந்து மழை பெய்வா. போடா.
ஏன் தங்கச்சி அழகுக்கு என்ன குறைச்சலாம்?
ஒரே ஆளில் கொண்டு வருவேன். நீ மூஞ்சிய பார்த்தே பேச மாட்டேடா அவதாரி பேல. இங்க என்ன வருவ
என்னத்தை தெரிச்சு வந்தியோ? ஏலே அது என்ன மசுறு என்னடா மாட்டு கோமியத்துல புடிச்சது மாதிரி இருக்கு.
அது பியூட்டி பார்லர் கூட்டி போனேங்க காலையில.
பேச
என்னைய கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதமா மீனாட்சி?
No problem. கல்யாணம் இப்போதைக்கு நான் முடிக்கிற மாதிரி இல்லைங்க.
ஏன்
நான் ரெண்டு வருஷம் தான் படிப்பு முடிச்சிருக்கேன். இன்னும் ஒரு வருஷம் முடிச்சுட்டு தான் படிப்பு. அதுக்கு மேலே வேலை வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்.
என்ன படிக்கிறீங்க?
தங்கச்சி
எம்டிஎஸ் படிச்சிருக்கேன்.
அது பசு நல்ல வேளை பிஆர்சின்னு சொல்லாம போனேன். எம்டிஎஸ்.
அத்தான்
ஏய் கெட்ட மாட்டு சக்க
தங்கச்சி
இருப்பா, மடு அழுங்குதாங்க போ. ஒரு வந்துடுறாரு பெரிய கெடாவட்டை பிடிக்கிறது மாதிரி.
தங்கச்சி இருமா, மூடு வருது இங்க அமுக்காத.
இல்லை மொ அப்ப நீங்க புலங்க, நான் வளகாப்புக்கு வரேன்.
இல்ல மச்சான், என் தங்கச்சி நீங்க நினைச்சு வாங்க மச்சான். மச்சான் தங்கச்சி அண்ணன் அப்படி அவமானப்படுத்தாதடா, நான் வாக்கு கொடுத்துட்டேன்டா, நீ கல்யாணம் பண்ணிக்குவேன்னு.
அண்ணே என்னன்னே உனக்கு கொஞ்சம் மனசாட்சி இல்லை? நான் ஒருத்தர் மனசார கரும்புறேன்.
நான் ஏய் நான் என்னடா சொன்னேன்?
என்னது கரும்புரியா?
மொட்டை நாக்கு முண்டை. நான் நோத்தான்ற
நான் ஒருத்தரை மனசார கரும்புறேன். அதாவது கல்யாணம் உங்களை விரும்.
மனசார கழுவுறியா? மொட்டை நாக்கு முண்டை.
அண்ணே கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையாண்ணே?
தங்கச்சி ஏண்டா தங்கம்
நாளைக்கு ஒண்ணு இவன் எனக்கு ஏத்த மாப்பிள்ளையா?
விதி என்ன பண்றது?
அவன் முகரை பாரு, கருவாடுதுக்கு கொஞ்சம் பூனையாட்டம் ஊன்னு வச்சிருக்க.
யார் நானு?
நாளைக்கு ரோட்டுல கல்யாணம் முடிச்சு போனா ஆளுங்க பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயலுக்கு போய் கட்டி கொடுத்துருக்காங்களே.
என்னடா தங்கம் பண்றது? மச்சானா வலிக்க வந்து பொண்ணு கட்டணுங்கிறாருமா.
என் தலை எழுத்து நீ எல்லாம் இப்படி மாப்பிள்ளை வாழ்த்து வரேன்னு நினைச்சு கூட பார்க்கல.
தங்கம் அண்ணனுக்காக
ஏலே இந்த வசனம் பூரா நான் பேச வேண்டியதுடா.
இருங்க மச்சான், நானும் என் தங்கச்சி பேசிக்கிட்டு இருக்கா.
ஏ ஒத்துங்கடா, இங்க வாங்கடா.
தங்கச்சி
மீனு குட்டி, மீனு
தங்கச்சி
அண்ணா கற்பழிக்கிறானே.
மீனு செல்லம், என் மீனுமா,
மச்சான் மச்சான் ஐயோ எனக்கு முன்னாடி
ஏய், அவதாரி போல.
என் தங்கம்,
ஐயோ, நீ பேச்ச கூட பங்கு வைக்கணுமே.
இந்த மண்டவளத்தை இடிச்சிடுறேன்.
ஐயோ மச்சான் தங்கச்சி விரதம் கலைஞ்சிருங்க.
மீனுக்குட்டி, எனக்கு ஒன்னு ஒரு உண்மை தெரியணும்டா
ஏன் இப்பே நீ பிள்ளை பிற வச்சிருவாடா நீ?
தங்கம். இதுல யாரு கிளி யாரு குரங்குடா?
My name is கிளி, நீ குரங்கு. அண்ணே, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம கை நீட்டி அடிக்கிறேன்.
என்னடா தங்கம்?
இப்படி ஒரு மாப்பிள்ளை எனக்கு வேணாம்.
ஏலே ஸ்ரீரங்க ஆண்டாள் யானைக்கு இப்படித்தான் ஜீவி இருக்கான்,
தங்கச்சி கோபம் உள்ள இடத்துல தாம்மா குணம் இருக்கும் மச்சான்.
மசுறு இருக்கும்.
அங்கே யார் போர்வையை பொத்திக்கிட்டு சிரிக்கிறது?
என் பொண்டாட்டிய பார்த்தா உனக்கு போறாமையோ?
அது போர்வையை நீட்டி விடுத்தா என்னவா?
அவளை வச்சுக்கிட்டு டெய்லி மாடு தமிழ சர்க்கஸ் போட்டு வியாபாரம் பார்ப்பேன்.
இல்லை என்ன வேணும்? அழகுல குறைச்சலா இருக்கியாப்பா?
ஏலே நீ தானடா? அட எடுபட்டவளை அவன் தான் பிடிச்சிருக்கிறேன் என் தம்பி. வா.
தங்கச்சி
அண்ணே, உன் சொல்லுக்காக நான் வாக்கப்படுறேன்.
எனக்காக அடுத்த ஜென்மம் இருந்தா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே பிறக்கிறோம்டா.
ஆஹா, அடுத்த ஜென்மம் நீங்க பிறக்கவே கூடாது.
என்னைய கட்டி கொடுத்துட்டு என்ன உன் கூட படுக்கிறது யாருன்னு?
ஆ, கரண்ட் ஆபீசர் படிப்பார். ஏய்
தங்கச்சி
எனக்காக வாழ்க்கை தரம்னு சொன்னீங்களே மிஸ்டர்.
அண்ணா
மச்சான் வாழ்க்கை கொடுக்கறதெல்லாம் சரிங்க, நீங்க தாலி கட்டணும்னா அதுக்கு ஒண்ணு செய்யணுங்க, நீங்க ஒரு தியாகத்தை பண்ணணும் மச்சான்.
ஏன் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கணுமா?
அது இல்லைங்க, கட்டிக்க போற மாப்பிள்ளை கட்டிக்க போற பொண்ணுக்கு உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணுங்க.
சத்தியமா? ஐயோ ஆண்டவா, பதினெட்டாம் படி கருப்பா எனக்கு வந்த சோதனையா? என்னை அவன் வாயில முத்தம் கொடுக்கறதுக்கு நாண்டுகிட்டு சாக சொல்லி செத்துறேன்.
ஏழை ஏழை
தங்கச்சி அண்ணனுக்காக அந்த தியாகத்தை பண்ணணும்.
ஐயோ நூறு மருந்து வாங்கி கொடுத்துருவேன், கொடுத்துட்டு கொடு.
ஐயோ நீ முத்தம் கொடுத்தாதாம்மா மாப்பிள்ளை தாலி கட்ட முடியும்.
ஏழை, இந்த வசனத்தை நான் சொல்லணும்டா. அது பல்ல பாடுறா கட்டிங் பிளேடு மாதிரி இருக்கு.
மீனாட்சி
அண்ணே தயவு செய்து மன்னிச்சிருங்க,
மீனாட்சி
ஏய் மசுறு அல்ல போகுது.
எனக்கு அப்படி ஒரு கல்யாணம் வேணாம்னே வேணாம்னே. ஐயோ
மீனாட்சி, ஐயோ ஐயோ குதிக்காதடா, எனக்கு குலுங்குதுடா.
அண்ணே அண்ணே இவன் வாயில போய் என்னை ஐயோ ஆண்டவா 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 சத்தியமா ஐயோ
தங்கச்சி
ஏய் இரு இரு இங்க வா. வசனம் பேசின போது இங்க வா.
ஐயோ தயவு செய்து மன்னிச்சுக்குங்க
எதுக்கு கயிறு, எதுக்கு மருந்து? எறும்பு சாவிசை சுத்தி போட்டு விட்டா செத்து போவேன். உதட்டோட ஒரு முத்தம் கொடுக்க சொல்றான். நான் சொல்லணும். சேவிங் பண்ணலையாடா?
அண்ணே.
தங்கச்சி முத்தம் குடுறா.
ஏய் எரச அடிக்குதுடா முண்டையெல்லாம், இறங்குடா. அது என்னடா? ஏய் ஏய்
அண்ணனே வாணே, இங்க முடியல. அண்ணே வாணே, அண்ணனே இங்க வாணே, நீ முத்தம் கொடுத்தாரு. அண்ணனே வாணே வாணே, வாமா புடிங்க, வா புடிங்க, வா காலை புடிங்க, காலை புடிங்க, முத்தம் முத்தம் குடுறா, முத்தம் குடுறா. தங்கச்சி மீனாட்சி,
ஏலே, ஒருத்தருக்குமே சம்பளம் இல்லடா. பேப்பையம் வாங்கிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் கொள்ள தெரிஞ்சுக்கலாடா துடியா.
மீனாட்சி முத்தம் கொடுத்துட்டியாடா?
ஏ
அண்ணே உன் ஆசையை நிறைவேத்து
அடே மடு ராஸ்கல்,
அண்ணே, உன் ஆசையை நிறைவேத்துச்சு அண்ணே.
எங்கம்மா லிப்டிக்கு ஒட்டவே இல்லை வாயில.
ஏண்ணே அந்த பாருண்ணே உதல்ல கிடச்சிருக்கணும்.
உதட்டில் கடிச்சிருக்கியா? அரே கொஞ்ச நேரத்தில் நட்டுவா களி புடுங்க தெரிஞ்சாடா. செய்யா
காட்டு ராணி கொட்டையிலே
செய்யா, என் கல்யாணம் தான் சிரிச்சு போச்சு.
என்ன ஊரே இப்படி சிரிப்பா சிரிக்குது? ஏன் உன்னை கல்யாணம் பண்ணி நான் என்னைய உனக்கு குறை வச்சேன்?
நீ கல்யாணம் பண்ணதுனால எனக்கு இளையதாரம். இளையதாரத்தை பொம்பளையால் ஊரான் சொல்லுவாங்க, இளைய வடியா இளைய வடியான்னு. நீ எனக்கு இளைய வடியா, இவதான் உங்க அக்கா மாட்டுத்தாணி தேவடியா.
மாட்டு தாவணி தேவடியாளா? அடி தேவடியா.
நாக்க புடிச்சு இழுத்துட்டு அறுத்து போடுவேன்.
ஏன் அந்த ஆளு சொல்லும் போது மட்டும் உனக்கு இடிச்சு கிடந்துச்சா?
அவன் என் புருஷன் கல்யாணம்
யாரு ஓ புருஷன்? ஏன் புருஷன்? நீ ஏன் புருஷன்? ஏன் புருஷன்? ஏன் புருஷன்? ஏன் புருஷன்? ஏன் புருஷன்?
ஐயோ மீனாட்சி,
ஓ ஸ்கிப்பிங்ல இந்த எந்த பேரை வேணா சொல்லு, அந்த பேரை மட்டும் சொல்லாத.
என்னடா
தாய் மீனாட்சி,
ஏன் மீனாட்சி அம்மா எம்புட்டு அழகா இருக்கும். மீனாட்சி அம்மா கையில என்ன இருக்கும்?
ஏ மீனாட்சியில கிளி இருக்க முடியும்,
கிளி இருக்கும், கரும்பு இருக்கும்.
ஆ, காமாட்சி அம்மா கையில என்ன இருக்கும்?
கரும்பு இருக்கும், கரும்பு இருக்கும்.
என்ன என்ன
ஏய் ஏய் செவிட்டுடா, உனக்கு அது கூட தெரியா? மீனாட்சி அம்மா கையில என்ன இருக்கும்?
ஐயோ என் தங்கச்சிக்கு மொட்டை நாக்குமா, எதுவும் கேட்காதம்மா, எதுவும் சொல்லிவிடுவோம்.
ஏய் எந்திரி, ஏய் லூசு முண்டை எந்திரி, ஏய் ஏய் எந்திரி எந்திரி.
ஏழை குந்தாணி பேலே என்ன போட்டு உழு
மீனாட்சி.
ஏத்தா உள்ள இருக்கிற பொறி உருண்டை தெரியுது.
உருண்டு உழுப்புறான், என்ன போட்டு இழு ரெண்டு இழுக்கிறியா, உழு உருண்டு உழுப்புறானே.
என்னது உழுப்புறாரா?
இங்க இருக்கிற ஒரு சக்கராத்தி விட கேட்க மாட்டேன்றால.
சக்கலாத்தை யார நீ சக்கலாத்திங்கிற? ஏடி தட்டுவாடி சிரிக்கி.
நீதானி நீதானி சக்கராத்தி.
மீனாட்சி அம்மா கையில என்ன இருக்கும்?
மீனாட்சினா கிளி இருக்கும், கரும்பு இருக்கும்.
காமாட்சி அம்மா கையில என்ன இருக்கும்?
கரும்புண்டையில ஏண்டா ஏண்டா ஏழை கடிக்குமான கடிச்சு
ஏய் ஏய் அந்த மீனாட்சி அம்மா கையில கிளி இருந்துச்சு, உனக்கு கிளியா காணோம்?
ஐயோ அதே கேட்க மீனாட்சி.
ஆ வந்து ஒத்துக்கிட்டு பாரு, கிழிச்சிருக்காங்க இல்லையா?
ஏய் தேவையில்லாம பேசாத, என் புருஷன் பின்னாடி தெரியா ஓடி போயிரு மரியாதையா.
யாரு ஏ கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
வச்சுக்க வச்சுக்க, யாரு வேணாம்னா இப்படி அடுத்தவங்க புருஷனுக்கு ஆசைப்படுற நீ எல்லாம்
மச்சான்.
மச்சான் என் தங்கச்சி எப்படி இழுக்காதிய மச்சான்.
பொம்பளையாடி. ஆடி தட்டுவாணி முண்டை உழுப்பாம இல்லாம துண்டை எடுத்து கட்டிக்கிட்டு வந்திருக்கா. சீ கரவ முடிச்ச முண்டை பாவாடை கூட கிடைக்கிற.
ஏழை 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 எதெல்லாம் தூக்கிட்டு பாக்குற அவதாரி மேல? ஏழை ஏழா என் காலாளுக்கு ஒரு அடி.
ஐயோ மச்சான் என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
ஏழை குந்தாணி பேல
தங்கச்சிக்கு கொட்டை இருக்குதா?
குந்தாணி பேல எதடா சொல்ற? ஏழை குந்தாணி பேல
ஏடி லூசு முண்டை, இந்த வேலை கட்டிய முத மூடு.
உடனே அதுலயும் நூத்தி போடுவேன்.
இது என்னத்தா இருக்க இருக்க வாய்க்கு வந்துரும் போல் இருக்கு.
யாருக்கு எதுக்கு வந்துட்டு போகுது? அது ஏன் தவடி?
உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
பழைய துணி பழைய வேப்பார் உனக்கு புரியுமா?
ஏயா இது பின்னாடி அப்படி அலைகிறியாயா?
நாளைக்கு மீன் குழம்புல அறுத்து போடு.
எங்க நீ ஒன்னதை எடுத்து காட்டு பாப்பா.
ஏண்டி லூசு முண்டை, உன்னைய மாதிரியா நான் வச்சுக்கிட்டு தெரியுறேன்? முகரைய பாரு, முகரைய கரக பிடிச்சிருக்கு.
என்னத்தான் அடிக்க என்னத்தான் அடிக்க வந்துருவேன்.
அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படாத ஒரு லட்சணம் மசரு தெரியாது.
யாரு யாரு
ஏ ஐயனார் உடனே சொந்த ஊரு மானம் போகுது.
யாருக்கு? ஏழை
தாய் மீனாட்சி காப்பாத்துவா. மீனாட்சி ஐயோ தங்கச்சி எப்படி கொடுமைப்படுத்துறானே, கேட்க ஆளு இல்லைன்னு.
ஏழை ஏப்பா ஏழை கள்ளித்தாரு கண்ண மேலே மானத்தை பத்தி யாரா பேசுறது? ஏழை.